யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் வாசி. இயேசு தேவாலயத்தில் சாலமோன் மண்டபத்திலே உலாவி கொண்டிருந்தார். ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு பாருங்க. இது சும்மா ஒரு சிங்கிள் வசனம் தான் இருக்கும். இயேசு சாலமோன் மண்டபத்தில் தேவாலயத்தில் உலாவி கொண்டிருந்தார். ஏன் உலாவிக்கிட்டு இருக்காருங்கிறத இந்த லிங்கோட பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த இடத்துல அவர் உலாவினார்? ஏதோ ரிலாக்ஸாக நடந்திருக்கார் போல காலார அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இப்போ நம்ம என்ன கேட்டால் சொல்லுவோம், அவர் வாக்கிங் போயிருக்கிறாரு, அவர் மேலே பால்கனியில் நடந்துக்கிட்டு இருக்கிறாரு, ட்ரெட்மில்ல நடக்கிறாரு இப்படின்னு சொல்கிறோம்ல. ஆனால் இயேசு நடக்கிறாருன்னா காரணம் இருக்குது. அதனால தான் நான் எப்பவும் சொல்லுவேன், இயேசு உக்காந்தா காரணம் இருக்குது, இயேசு திரும்பி பார்த்தா காரணம் இருக்குது, இயேசு நடந்தால் காரணம் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு திட்டம் இருக்கிறது. ஏன் இயேசு உலாவினார் தெரியுமா? இது கரெக்டாக அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு. இது இஸ்ரவேல்கிட்ட உலாவினார்ல, ஆதாம்கிட்ட உலாவினார்ல, ஆதாம்லேருந்து இஸ்ரவேல் பிரமாணம் ரெண்டாயிரம் வருஷம் வெளியே போச்சு இல்லை கூடாரம், அதுலேருந்து அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் இது. கரெக்டாக நாலாயிரம் வருஷம் முடியும் போது இயேசு எங்கே வந்துட்டார்? உலாவும்படி உள்ளே வந்துட்டார். இப்போ மீண்டும் தேவன் எங்கே உலாவ விரும்புகிறார்? செருபாபேலின் ஆலயத்தில், ரெண்டாவது ஆலயத்தில் உலாவ விரும்புகிறார். ஆனால் இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து.
இப்போ எவர் எங்கே இயேசு உலாவி கொண்டிருக்கிறாரோ அந்த இடம் என்னவா இருக்கிறது? கள்ளர் குகையாக மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு நல்லா கவனிங்க, தோட்டத்தில் உலாவினார், மனுஷன் ஓடி ஒளிந்து கொண்டான். இஸ்ரவேல் பாளையத்தில் உலாவினார், தேவன் தோட்டத்து பாளையத்தை விட்டு வெளியே போயிட்டார். ஏன்னா அங்கே அக்கிரமம் நிர்வாணம் இருந்தது, இங்கேயும் என்ன இருக்கு? நிர்வாணம் இருக்கு. ஆனால் இப்போ இதில் இங்கே என்னவாயிடுச்சு? தோட்டம் அல்லது ஆலயம் என்னவா மாறிடுச்சு? கள்ளர் குகையாக மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணாராம் தெரியுமா? மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டை வாசி. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் தோட்டத்துக்குள்ளே பாவம் செஞ்ச உன்னை விரட்டிட்டேன், ஓடி ஒளிஞ்சிக்கிட்டேன். இஸ்ரவேல் பாளையத்துக்குள்ளே பாவம் நடந்துச்சு, என்ன ஓரமாக தள்ளிட்டீங்க. அது ரெண்டாவது பார்ட். இந்த தடவை கர்த்தர் பொறுமையாக இருக்க போகிறது இல்லையா? கர்த்தர் சொல்கிறாரு, என்னுடையதான ஆலயத்தை நீங்கள் என்னவாய் மாற்றினீர்கள்? கள்ளர் குகையை மாற்றினீர்கள். இனி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். இப்போ யோசிச்சு பாருங்க, தேவனுக்கு உலாவறதுக்கு இடமே இருக்காது.
தேவாலயத்தை இடிச்சாச்சுன்னா எங்கே உலாவுவார்? தோட்டம்னு ஒன்று இருந்துச்சு, உலாவுனாரு, மனுஷன் ஓடி ஒளிஞ்சிட்டான், பூட்டிட்டாரு தோட்டத்தை. இப்போ உலாவுறதுக்கு இடம் இருக்குது அவருக்கு. ரெண்டாவது இஸ்ரவேல் பாளையம் இருக்கு, தேவன் உலாவுனாரு, அவங்க தப்பு பண்ணாங்க, தூரத்துலயாவது இருந்துச்சு, ஜனங்கள் தேடி போனார்கள். இப்போ அவர் உலாவுற இடத்துக்கு இவங்க போயிட்டாங்க. ஆனால் இப்போ சொல்லிட்டாரு, மூணாவது தடவை கர்த்தர் சொல்றார், செருபாபேல் ஆலயம் இருக்கு இல்லையா, இது கர்த்தர் உலாவின ஆலயம் இருக்குல்ல, இது சாலமோன் தேவாலயம் இல்லை, இது என்ன ஆலயம்? செருபாபேல் கட்டின ஆலயம். ரெண்டாவது தேவாலயம் இருக்குல்ல, செருபாபேல் கட்டினது ரெண்டாவது ஆலயம். அது எதுக்கு சமமான இருக்குன்னா உங்களுக்கும் எனக்கும் சமானமாக இருக்கிறது. இதை வந்து நீங்கள் ஆகாய் புஸ்தகத்தை வச்சு படித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டாம் அதிகாரம் ஆகாய் புஸ்தகத்தை வச்சு நீங்கள் படித்து பாருங்க. பதினஞ்சாவது வசனம் சொல்லும், ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்பட்ட நாள் முதல் கொண்டு, அப்படிதானே இருக்குது. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்ட, இது எந்த கல்லுன்னா நம்மளை வச்சு கட்டுறாரு, ஜீவ கற்கள். சாலமோனுக்கு இப்படி சொல்ல மாட்டார். செருபாபேல் ஆலயம் புறஜாதியார் காலத்தில் கட்டப்பட்டது. அதாவது அவங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்றாரு, செருபாபேல் ஆவியை ஏவுறாரு. இது இது கட்டுறதுக்கு கோரேசை கொண்டு வர்றாரு. புறஜாதியார் காலத்தில் நடந்தது. ஸோ புறஜாதியார் காலத்தில் கட்டப்படுகிற ஆலயம்னு அர்த்தம். ஸோ செகண்ட் தேவாலயம் வந்து புறஜாதியார் ஆலயத்துக்கு அடையாளம். இதைத்தான் கொரிந்தியர்ல எழுதும்போது பவுல் சொல்றார். வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே.
நீங்கள்னா யாரு? கொரிந்தியர், புறஜாதியார், நம்மை குறித்து சொல்லுகிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவன் உங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றும் அறியீர்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ரெண்டாவது ஆலயம் செருபாபேல் ஆலயம், அதில் இயேசு உலாவி கொண்டிருந்தார். அந்த ஆலயம் உங்களுக்கு எனக்கும் சமானமாக இருக்கு. இந்த ஆலயம் இனி கல்லர் குகையாய் இருந்தால் இனிமே நாமளும் ஓடி ஒளிய முடியாது, அவரும் தூரத்தில் போக மாட்டார், உலாவறதுக்கான இடத்தையே தூக்கிடுவார். செருபாபேல் ரெண்டு பதினஞ்சில் சொல்றாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்பட்ட முதல். மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டுல சொல்றாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். God giving more chances. நிறைய வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுகிற காலம் இது. இந்த காலம் முடிவடையும் போது, இந்த கிருபை முடிவடையும் போது, அதற்கு பிறகு நீங்கள் தேவன் உலாவதற்கு என்ன இருக்காது? ஆலயமே இருக்காது, இடமே இருக்காது. இப்போ அந்த இடம் முடிய போது. இது ஒரு எச்சரிப்பு நமக்கு. முதல்ல ஓடி ஒளிஞ்சோம், திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாவீது மாதிரி திருப்பி வருவதுக்கு என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, தேவன் போயிட்டார் தூர, இப்ப திருப்பி ஆலயத்துக்குள்ள வந்துட்டாரு. ஸோ அவர் வருவதற்கு என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. போன மனுஷன் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது, தூரம் போன தேவன் நடுவில் வாசம் பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது மூணாவது முறை கர்த்தர் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். என்ன எச்சரிப்பு கொடுக்கிறாரு? உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிறேன், நான் உங்கள் நடுவில் தங்கி வாசம் பண்ண விரும்புகிறேன். ஆனால் இது கள்ளர் குகையானால், என் வீடு கள்ளர் குகையாக மாறுமானால், ஆலயம் இருக்கு, ஆசாரியன் இருக்கான், எல்லாம் இருக்கு, பிரமாணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் சொல்லுகிறதை செய்கிறவர்கள் இல்லை. கர்த்தருக்கு விரோதமான காரியம். இது மூணாவது உலாவும்படி அவர் வந்தார். முதல்ல தோட்டம், ரெண்டாவது இஸ்ரவேல், மூணாவது தேவாலயம். உலாவும்படி வந்தார். அந்த தேவன் தான் இப்போ ஏழு பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவுகிறார். நீங்களும் நானும் அந்த ஆலயமாய் இருக்கிறோம். உலாவி கொண்டு சொல்லுகிறார், உனக்கு கொடுக்குற சான்ஸ் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உலாவுறதுக்கு ஆலயமே இருக்காது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்கள் நானும் இருக்கவே மாட்டோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், ரிமூவ் பண்ணிடுவார். காட் ரிமூவ் பண்ணிடுவார். நம்ம ஆண்டவரை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். நம்ம ஆண்டவர் இரக்கத்தின் தேவன், கிருபையின் தேவன், மாற்றுக்கருத்தே இல்லை. இன்னொரு பக்கம் நீதியுள்ள நியாயாதிபதியாகவும் இருக்கிறார். அவரை மாதிரி சாந்த குணம் உள்ளவர்கள் நீங்கள் பூமியில் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அவரை மாதிரி கோபம் அடைகிறவரையும் உங்களால் பார்க்க முடியாது. குமாரனுடைய கோபம் ரொம்ப பெருசு. ஆண்டவர் அமைதியாகவும் இருப்பார், ஆர்ப்பரிக்கவும் செய்வார். கர்த்தர் கைகளினாலே ஆசீர்வதிக்கவும் செய்வார், கையில் சவுக்கு எடுத்து அடிக்கவும் செய்வார். இப்போ கர்த்தர் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறார். இப்போ உங்கள்கிட்ட நான் உலாவ விரும்புகிறேன், இன்னும் அந்த சான்ஸ் போகலை, அதான் ரொம்ப முக்கியம். இன்னும் அந்த சான்ஸ் போகலை, நான் உங்க கூட வாச விரும்புகிறேன். ஆனால் அது ஒரு லிமிட் வரைக்கும் தான். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கர்த்தர் உன்னை விட்டு போயிட்டார்னா, உனக்குள்ளே விட்டு போயிட்டார்னா, அதற்கு பிறகு ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். அந்த சான்ஸ் முடிவடைகிறதுக்குள்ளே நம்மளை சரி பண்ணிக்கணும். இப்போவும் சொல்கிறேன், கர்த்தர் நம்மோடு கூட உலாவி கொண்டு தான் இருக்கிறார். ஆவியானவர் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஆவியானவர் இன்னும் உணர்த்திக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அது போய்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல பவுலே சொல்லுவார் பாருங்க, அவனை நரகத்துக்கு தப்பிக்கும்படி நான் யார்கிட்ட பிடிச்சி கொடுக்குறேன்? சாத்தான்கிட்ட பிடிச்சி கொடுக்குறேன். ஏன் நரகத்துக்கு போகிறதுக்கு முக்கியமாக சாத்தாங்கிட்ட அடி வாங்குறது முக்கியமானா, உங்களை பொறுத்த வரைக்கும் நரகம் பெரிய விஷயமே தெரியாது. ஏன்னா இப்போ பூமியில் இருக்கிற வரைக்கும் சாத்தாங்கிட்ட அடி வாங்குறது நமக்கு பெருசாக தெரியும். சாத்தான்ட்ட அடி வாங்குறது பல வகை இருக்குது. அது வந்து அடி வாங்குறதுனா அடி மட்டும் வாங்குறதில்ல, அவன் எப்படி வேணால் சோதிப்பான். யோபுவை தலை முதல் கால் வரைக்கும் சோதிச்சான், அப்புறம் நண்பர்களை வச்சு சோதிச்சான், அப்புறம் பிள்ளைகள் மரணத்தில் சோதிச்சான், அதுக்கப்புறம் சொத்து குத்தி எல்லாம் காணா போய் தரித்திரத்தில் சோதிச்சான். எப்படி வேணாலும் சோதிப்பான். கர்த்தர் உனக்கு கொடுக்குற எச்சரிப்பு என்னன்னா, உன்னை சரி பண்ணிக்கோ, உன் மத்தியில் நான் உலாவ விரும்புகிறேன். ஆனால் சரி பண்ணாத பட்சத்தில் உன்னை பிடிச்சி யார் கையிலையாவது கர்த்தர் கொடுப்பார் சரி பண்ணுறதுக்காக. ஏன்னா நீ சரி பண்ணலைன்னா நரகத்துக்கு போயிடுவ. அப்போ நரகத்துக்கு போகாமல் உன்னை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்குது? யாருக்கிட்டையாவது பிடிச்சி கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த பிடிச்சி கொடு. இப்போ நான் சொல்வேன், நம்ம ஆண்டவருடைய சுபாவம் என்னன்னா, உங்களை என்னையும் கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு அவர் ஒரு நாளும் விரும்புகிறது இல்லை.
யோசிச்சு பாருங்க, தாவீது கரெக்டான உடனே வசனம் சொல்லுது, அவனை சுற்றிலும் எல்லாவற்றையும் அமைதலாக்கி இருந்தார். அமைதலாக்கி இருந்தார், எல்லாம் பீஸ்ஃபுல். சாலமோன் தேவனை விட்டு தூரம் போன உடனே கர்த்தர் எதிரிகளை எழுப்பினார். நாலா பக்கமும் எழுப்புறார். ஒரு ஒரு பக்கம், எகிப்திலிருந்து ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. சாலமோனுக்கு பேரே சமாதானத்தின் ராஜா. நாற்பது வருஷம் தேசம் எப்படி இருக்குது? சமாதானமாக இருந்தது. சமாதானத்தின் தேவன் தான் உனக்கு சமாதானத்தை கொடுக்க தான் விரும்புகிறார். கர்த்தர் உன் மத்தியில உலாவதான் விரும்புகிறார். உன்னை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். கஷ்டர் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பவே இல்லை. ஏன்னு சொன்னா நம்ம கஷ்டத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். அதுல மாற்று கருத்து இல்லை. சரி பண்ணாத பட்சத்தில் நரகத்துக்கு தப்பு வைக்கும்படி கர்த்தர் சொல்றாரு, உன்னை நரகத்துக்கு தப்பு வைக்கிறதுக்கு வேற வழி இல்லை எனக்கு. யாருக்கிட்டையாவது என்ன செய்ய வேண்டியிருக்கு? பிடிச்சு கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ பிடிச்சி கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்லலை, உனக்கு எச்சரிப்பு கொடுக்குறார். நமக்கு கொடுக்குறார் எச்சரிப்பு. We want to be ready. இப்போ சொல்கிறேன், நம்மக்கிட்ட நிறைய காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய நம்மக்கிட்ட இருக்கு. Nobody is perfect. ஆனால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த சொல்கிறேன், சவுல் இருதயத்துக்கும் தாவீது இருதயத்துக்கும் ஒன்று தான் இருந்துச்சு. என்னன்னா, உணர்த்தும் போது எனக்கு வேணான்னு இருதயத்தின் ஆழத்துலேருந்து உண்மையாக சொல்லணும். வாயில சொல்கிறது இல்லை. சில ஆட்கள் வாயில சொல்லுவான், அது இல்லை. அவருக்கு தெரியும் இவன் வாயிலன்னு சொல்கிறானா இருதயத்தின் ஆழத்தில். உன் இருதயத்திலிருந்தே அது வேணான்னு தோணணும். இல்லை ஆண்டவரே இது எனக்கு வேணாம், நீங்கள் உலாவுங்க. ஏன்னா கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது. அப்பனா கிறிஸ்து உங்ககிட்ட உலாவுறாருன்னா பேலியாளின் சுபாவம் உனக்குள்ள. பேலியாள்னா பிசாசு, பேலியாளின் மக்கள்னா பிசாசின் மக்கள்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒன்று அது இல்லை இது. ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்க ஒரு நாளும் கர்த்தர் விரும்பவில்லை. இது அல்ல அது. You can decide, அவ்வளோதான். கர்த்தர் அதான் உனக்கு கொடுக்குறார். இப்போ உன்னுடைய கர்த்தர் உலாவுகிறது உன் பாளையத்துக்குள் உலாவணும்னா அவர் உலாவுகிறதுக்கு ஏற்ற ஆலயமாய் நீங்கள் நான் இருக்கணும், அவ்வளோதான். அப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை உணர்த்துறாரு, இல்லை இது வேணாம் அப்படின்னு உணர்த்தும் போது இமிடியட்டாக நாம் கர்த்தர் உலாவுறதுக்கு இடம் கொடுக்கணும். ஒன்று, குறைஞ்சபட்சம் ஆதாம் போலையாவது இருக்கணும். ஆண்டவரே எனக்கு பயமா இருக்குது அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ணுவார்? திருப்பி சேர்க்கறதுக்கு ஒரு வழி சொல்லுவார். அதுதான் தாவீது மாதிரி திருப்பி சேர்க்கறதுக்கு வழி சொல்லுவார். ஆனால் ரெண்டாவது இருக்கிறதுலே மோசமானது சவுல் மாதிரி. என்ன தப்பு, நான் நான் பண்ணுறதுல என்ன தப்பு, நான் மாட மாட வச்சுக்கிட்டேன். அவன் கேட்குறான் சாமுவேல், தப்பா சரியாங்கிறது இங்கே முக்கியமே இல்லை, கீழ்ப்படுதல் இருக்கா இல்லையாங்கிறது தான் முக்கியம். கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லும் போது உன் பார்வைக்கு சரி தப்பு என்பது வேறு, கர்த்தர் பார்வைக்கு சரி தப்பு என்பது வேறு. இல்லை, நான் இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி தேவனையும் வச்சுப்பேன், நான் இங்கே கண்ணுக்குட்டியும் வச்சுப்பேன்னா வசனம் சொல்லுது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தமே. கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்துல கர்த்தர் இருக்க மாட்டார், தூரம் போயிடுவார். ஒன்று கண்ணுக்குட்டி தூக்கு, இல்லையா கண்ணுக்குட்டி நான் வச்சுப்பேன். சில ஆட்கள் இருக்கான், டிவியும் இருக்கும் சினிமாவும் இருக்கும், நான் இருப்பேன், ஆண்டவர் இருக்கணும். டிவி பார்க்கும்போது சினிமா பாட்டும் பார்த்துப்பேன், குடும்ப ஜெபத்தில் தேவனுடைய பாட்டையும் பாடிப்பேன். This R this, ஆ அது ஒத்துக்க முடியாது. ஒன்று அதில் போனால் அதில், அதனால தான் ஆண்டவர் சொல்றார், ஒன்று அனலாயிரு, இல்லை குளிராயிரு. ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் உன்னை காப்பாற்ற முடியும். நல்லா சூடாக இருந்துச்சுன்னா உடம்பு ஜுரம் அடிக்குதுன்னு கூப்பிட்டு போகலாம். நல்லா குளிருச்சுன்னா ஐயோ ஏதோ வந்துருச்சுன்னு போட்டு கம்பளியை போட்டு மூடலாம். சில ஆட்கள் சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி இருப்பான், தொட்டு பார்த்தா நமக்கு ஒன்றுமே தெரியாது. நமக்கு தெரியாது, நம்ம அவங்க ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு நினைப்போம். உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்போ வெளியே அந்த சிம்டம்னு ஒன்று தெரியணும்ல, அதைத்தான் கர்த்தர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். இன்றைக்கி கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்க விரும்புகிறார். அதை விட முக்கியம், கர்த்தர் நம் மத்தியிலே உலாவ விரும்புகிறார். அடுத்து கர்த்தர் இன்னும் ஒரு சான்ஸ் நமக்கு கொடுக்கிறார். எனக்கு கொடுக்குறார், நான் சொல்கிறேன், நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். நம் மத்தியிலே கர்த்தர் மீண்டுமாக உலாவ விரும்புகிறார். அல்லேலூயா.